Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பயிர் எடுத்திருக்கேன்னு காட்டிக்கிறேன். Moochai, துவரை, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு எல்லா பயிரும். இப்போ இதை தாளிப்பு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் தாளித்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பயிரையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். நான் செய்கிற அளவுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, சீரகத்தூள், அதுக்கப்புறம் Chicken masala, Mutton masala இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் எதுவும் சேர்த்துக்கல. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பும் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இறக்க போகிற டைமில் மிளகுத்தூள் இடித்து இதில் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது வந்து டீக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிப்பியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பயிர் எல்லாமே கிடைக்கிற சீசனும் கூட, அதனால் இருந்திருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.